Noorul Hidaya Arabic Academy வீட்டிலிருந்தே மார்க்கத்தை படிக்க அரிய வாய்ப்பு. பெண்களுக்கான ஒரு வருட முஅல்லிமா கோர்ஸ், ஆண்களுக்கான ஆறு மாத தர்பியா கோர்ஸ் மற்றும் குரான் ஓத தெரியாதவர்களுக்கு தஜ்வீது முறைப்படி குரான் ஓத சொல்லித்தரப்படும். மேலும் தகவலுக்கு கீழுள்ள எண்ணை அணுகவும்.
தராவீஹ் அப்படின்றது ஒன்று கிடையாது. தராவி எட்டு ரக்காத் இல்லை, ரமலானுக்கென்று பிரத்யேகமான ஒரு தொழுகை என்பதே கிடையாதுன்றது அவங்களுடைய நிலைப்பாடு. எல்லா காலங்களிலும் இரவு தொழுகை இருக்கு, அது எப்பயும் இருக்குது, ரமலானுக்கு இருக்கு. எதுக்குன்னு தனியாக என்ன கிடையாது, தொழுகை கிடையாது. அதான் அவங்களுடைய நிலைப்பாடு. ஆனால் நம்ம என்ன சொல்றோம், இல்லை ஃபர்ஸ்ட் சொன்னாங்க எட்டு ரக்காத்துன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு சில கேள்விகள் வச்ச பிறகு அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, இல்லை இல்லை எட்டு ரக்காத்துலாம் வந்து இரவு தொழுகை தான் அது அப்படின்னு நிலைப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனால் நம்ம என்ன சொல்றோம், இல்லை ரமலானுக்கென்று பிரத்யேகமான ஒரு தொழுகை இருக்கிறது அப்படின்றது தான் நம்முடைய நிலைப்பாடு. அதுக்கு நம்ம என்ன சொல்றோம், சில ஹதீஸுகள் காப்புறோம். முஸ்னத் அஹமதுல அஹமது பின் ஹம்பல் அவங்க எழுதின முஸ்னத் முஸ்னத் அஹமது, அதுல ஒரு ரிவாயத்து வருது பாருங்க. கால இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல்ல, நிச்சயமாக அல்லாஹு தாலா ஃபரல சியாம ரமலான, நிச்சயமாக அல்லாஹு தாலா ரமலான் மாசத்துடைய நோன்பை அல்லாஹ் ஃபரலாக்கி இருக்கிறான். வ சனன்து கியாமஹு, மேலும் அதை மேலும் அதிலே நின்று வணங்குவதை நான் என்ன செய்திருக்கிறேன், சுன்னத்தாக்கி இருக்கிறேன். இதுல ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, ரமலான் மாசத்துல நோன்பு வைக்கிறது ஃபரது, அதில் இரவு நின்று வணங்குவது நான் சுன்னத்தாக்கி இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதுக்கென்று தனிப்பட்ட ஒரு இபாதத்து நின்று வணங்குதல் என்பது இருக்குது, அது ரசூலுல்லாஹ் சுன்னத்தாக்கி இருக்காங்கன்றது இதுல இருந்து நமக்கு என்ன செய்யுது தெரியுது. இப்போ ஒரு ஒரு சிறப்பான ஒரு தொழுகை என்பது, சுன்னத்தாக்கப்பட்ட தொழுகை என்பது ரமலானுக்கென்று என்ன செய்யுது இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியுது. சரி, இப்போ ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்காங்க, இதை தொழுது இருக்கிறாங்களா அப்படின்னா தொழுது இருக்கிறாங்க. அதுக்கு என்ன, சை புகாரியில் வரக்கூடிய ஒரு ரிவாயத்து என்ன பாருங்க, யார் அறிவிக்கிறாங்க, ஆயிஷா நாயகி அறிவிக்கிறாங்க. என்ன அறிவிக்கிறாங்க, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹரஜ லைலத்தம் மின் ஜௌஃபில் லைல். அந்த ரமலான் சம்பந்தப்பட்டு வரக்கூடிய விஷயத்துல தான் இந்த ரிவாயத்து வருது. அப்போ அந்த ரமலான் மாசத்துல ஒரு இரவுடைய அந்த நடுப்பகுதியில் ரசூலுல்லாஹ் வெளியே வர்றாங்க. ஃபசல்லா ஃபில் மஸ்ஜிதி, எங்க தொழுகிறாங்க, பள்ளிவாசல்ல தொழுகிறாங்க. வ சல்லா ரிஜாலுன் பி சலாத்திஹி, ரசூலுல்லாஹ் தொழுகையை கொண்டு சில சில சஹாபாக்கள் பின்னாடி என்ன செய்றாங்க, தொழுகிறாங்க. ஃப அஸ்பஹன் நாஸ், காலையில ஆயிருச்சு. ஃபதஹத்தசு, மக்கள்லாம் பேசிக்கிறாங்க, இந்த மாதிரி நேற்று ரசூலுல்லாஹ் பள்ளிவாசலுக்கு நைட்டு வந்தாங்க, தொழுதாங்க, நாங்கள் கொஞ்சம் பேர் நின்று தொழுதோம், பரவிருச்சு. அப்போ ஃப இஜ்தமா அக்ஸரு மின்ஹும், அடுத்த நாள் நைட்டு பார்த்தா முத நாளை விட அதிகமாயிருச்சு. அப்போ என்ன செய்கிறாங்க அவங்க, ஃபசல்லௌ மஅஹு, அதே மாதிரி என்ன செய்கிறாங்க, அவங்களோட சேர்ந்து நின்று தொழுகிறாங்க. ஃப அஸ்பஹன் நாசு ஃபதஹத்தசு, காலையில் ஆனவொடனே என்ன செய்கிறாங்க, மூணாவது நாள் இந்த மாதிரி ஆயிடுச்சு, ரெண்டாவது நாள் நாங்கள் இப்படிலாம் தொழுதோம். மூணாவது நாள் என்ன ஆயிடுச்சு, ஃப கசுர அஹ்லுல் மஸ்ஜிதி மின லைலத்தி சாலிசா, எத்தனாவது மூணாவது இரவு அன்று என்ன செஞ்சிருச்சு? ரொம்ப கூட்டம் ரொம்ப அதிகமாயிருச்சு. அப்போ ஃபஹரஜ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஸல்லா ஃபஸல்லௌ பிஸலாத்தி, ரசூலுல்லாஹ் வந்து தொழுதாங்க. எல்லா மக்களும் ரசூலுல்லாஹ்வுடைய தொழுகை கொண்டு என்ன செஞ்சாங்க? தொழுதாங்க பின்னாடி நின்று. ஃபலம்மா கானத்தில் லைலத்து ராபியா, நாலாவது நாள் அஜசல் மஸ்ஜிது அன் அஹ்லிஹி, பள்ளிவாசல் அதை அதை கொல்லலை, இயலாமல் போய்விட்டது. பள்ளிவாசல் என்ன செஞ்சிருச்சு? அவ்வளோ மக்களை உள்ளடக்கிறதுக்கு இயலாமல் போய்விட்டது. ஆனால் ரசூலுல்லாஹ் வரல. ஹத்தா ஹரஜ லி சலாத்தி சுபுஹி, எப்போ தான் வந்தாங்க? சுபு தொழுகைக்கு தான் வந்தாங்க. ஃபலமா கலால் ஃபஜ்ர, ஃபஜ்ர் தொழுது முடிச்ச பிறகு மக்களை முன்னோக்கி என்ன செய்கிறாங்க? தஷஹுது ஓதிட்டு அம்மா பாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஃப இன்னஹு லம் யஹ்ஃப அலைய மக்கானுக்கும், உங் நீங்க வந்திருக்கக்கூடிய அந்த விஷயம் எனக்கு மறைவாக இல்லை. நீங்க எல்லாம் நைட்டு என்ன செஞ்சிருந்தீங்க, இவ்வளோ பேர் வந்தீங்கன்றது எனக்கு மறைய மறையெல்லாம் இல்லை, எனக்கு தெரியும். ஆனால் வலாக்கின்னி ஹஷீத்து அன் துஃப்தரல அலைக்கும், வலாக்கின் என்றால் நிச்சயமாக நான் ஹஷீத்து பயந்தேன், அன் துஃப்தரல அலைக்கும், எதுக்கு பயந்தேன்? உங்களுக்கு ஃபரலாக்கப்பட்டுருமோன்னு பயந்தேன். புரிஞ்சா? அப்படி ஒருவேளை ஃபரலாக்கப்பட்டுச்சுன்னா ஃபதாஜிசு அன்ஹா, என்ன செஞ்சிருவீங்க? இயலாமல் போய் விடுவீர்கள். அதை நான் பயந்தேன். ஃபத்து வஃபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்ரு அலா தாலிக, ரசூலுல்லாஹ் மரணிக்கிற வரைக்கும் இதே மாதிரி தான் இருந்துச்சு. என்ன நடக்கல? ஜமாத்து நடக்கல. என்ன செய்யல? இப்போ ஜமாத்து ரசூலுல்லாஹ் தொடர்ந்து அவ்வளோ பேருக்கு டெய்லியும் தொழு வச்சுட்டு இருந்தா ஃபரலாயிருச்சுன்னா இருபது ரக்காத்து எங்க ஃபரலாகி எங்க தொழுகிறது? நைட்டு ரொம்ப கஷ்டம். இப்போ தொழுக முடியாம போயிடுச்சுன்னா என்ன ஆயிரும்? அது பாவமா போயிடும். அப்போ உங்க மீது ஃபரலாகி விடுமோ என்ற பயத்தினால நான் வரல, அப்படி நீங்க இயலாமல் போய் விடுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? அப்போ ஃபரலாகிவிடும் என்கிற ஹவுஃப் இருந்ததுனால ரசூலுல்லாஹ் ஜமாத்தோடு நடைமுறைப்படுத்துவதை என்ன செஞ்சிட்டாங்க? கைவிட்டு விட்டார்கள் அப்படின்றது தெரியுது. இப்போ இப்படி போயிட்டு இருக்கு ரசூலுல்லாஹ்வுடைய காலம் வரைக்கும், ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆகிற வரைக்கும். அதுக்கு பிறகு உமர் ரலியல்லாஹுடைய ஹிலாஃபத்துடைய காலம் வருது. புகாரியில் வரக்கூடிய ரிவாயத்து போட்டிருப்பாங்க ரெண்டாயிரத்தி பத்தாவது ஹதீஸ். அப்போ ஒரு நாள் என்ன செய்யுது, அந்த சஹாபியார் அப்துல் ரஹ்மான் முன அப்துல் காரின்றவங்க அறிவிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, ஹரஜத்து மா உமர் இப்னு கத்தாப் லைலத்தன் ஃபி ரமலான், ரமலான் மாசத்துல உமர் ரலியல்லாஹுவோட நான் போனேன். எங்க போனேன்? இலல் மஸ்ஜிதி, பள்ளிவாசலுக்கு போனேன். பார்த்தா ஃபஇதன் நாசு, மக்கள் எல்லாம் அவுசாஉன் முத்தஃபர்ரிகூன, என்ன செஞ்சாங்க? பலதரப்பட்டு பிரிஞ்சு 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 நின்று தொழுதுட்டு இருந்தாங்க. அவுசாஉன் முத்தஃபர்ரிகூன, பிரிஞ்சு பிரிஞ்சு என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க? பல்வேறுபட்ட முறையில தொழுதுகிட்டு இருந்தாங்க அங்க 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 அப்படி. யுசல்லி அர்ரஜுலு நஃப்ஸி, ஒருத்தர் என்ன செய்யறாரு? தனக்கு தானே தொழுதுகிட்டு இருந்தாரு. ஓ யுசல்லி அர்ரஜுலு ஃப யுசல்லி பி ஸலாத்தி அர்ரஹது, இன்னொருத்தர் இன்னொரு பக்கம் பார்த்தா ஒருத்தர் தொழுது, அவர் பின்னாடி ஒரு ஜமாத் தொழுகுது. ஒரு ஒரு பக்கம் பார்த்தா தனியா ஒருத்தர் தொழுதுட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் பார்த்தா ஒருத்தரை ஃபாலோ பண்ணி இன்னும் ஒரு கொஞ்சம் பேர் தொழுதுட்டு இருக்காங்க. இப்படி அங்கங்க பிரிச்சு பிரிச்சு தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. கால உமர், உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இன்னி அரா, என்ன அர்த்தம்? நான் கருதுகின்றேன், லவ் ஜமாத்து ஹாவுலாய் அலா காரியன் வாஹிதின், என்ன அர்த்தம்?
ஒரு காரியின் கீழ் இவர்களை என்ன செய்தால் ஒன்று சேர்த்தா இல்ல கான அம்சல், அது மிக ஏற்றமாக இருக்கும். இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு தொழுதா, ஒருத்தன் பார்த்தா தனியா தொழுகிறான், ஒருத்தன் பார்த்தா ஜமாத் நடத்திட்டு இருக்கான், அங்க ஒருத்தன் ஜமாத் நடத்திட்டு இருக்கான். அப்ப இவங்க எல்லாத்தையும் ஒரே காரியின் கீழ் என்ன செய்தால் ஒன்று சேர்த்தா அது மிக சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சும்மா அசம, பிறகு என்ன செஞ்சாங்க, அதுல உறுதி கொண்டார்கள். சரி இதை நம்ம செஞ்சிருவோம். அப்ப செஞ்சு ஃபஜமாஹும் அலா உபை இப்னு கஅப், யாருக்கு கீழே ஒன்று சேர்த்துட்டாங்க, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு, அவங்க பெரிய காரி அந்த நேரத்துல ஹாஃபில், அவங்களுக்கு கீழே ஒன்று சேர்த்துட்டாங்க. அப்போ எல்லாருமே இனிமே என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, உபை இப்னு கஅப் அவங்க இமாமு, மற்றவங்க எல்லாம் பின்னாடி தொழுகிறாங்க. பெர்ஃபெக்டா ஒரு ஒருங்கிணைப்பு ஏற்பட்டுருச்சு. சும்மா ஹரஜ்து மஅஹு லைலத்தின் உஹ்ரா, அந்த அப்துல்லா அப்துல் ரஹ்மான் இப்னு அப்துல் காரி சொல்றாங்க, இன்னொரு நாள் உமர் ரலியல்லாஹுவோட நான் போனேன் பள்ளியாசலுக்கு. ஒன் நாசு யுஸல்லூன பி ஸலாத்தி காரிஹிம், மக்கள் எல்லாம் அவருடைய காரியான உபை இப்னு கஅபுக்கு பின்னாடி நின்று ஒரு ஜமாத்தா அழகா தொழுதுகிட்டு இருந்தாங்க. கால உமர், உமர் சொன்னாங்க, நிஅமல் பித்அத்து ஹாதிஹி, இந்த என்னது இந்த பித்அத் என்பது அழகாகி விட்டது. இப்போ இந்த காரியம் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இருந்துச்சு. ஆனா ஏன் ரசூல்லா இது பண்ணாங்கன்ற காரணத்தை சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? ஃபரலாகி விடுமோ என்ற பயம். அப்படி ஃபரலாகிச்சுன்னா உங்களால் இயலாமல் போயிடும். ஆனா இப்போ உமர் அலி அல்லாவுடைய காலத்துல என்ன செஞ்சாங்க, உமர் அலி இதை நடைமுறைப்படுத்தினாங்க. ஏன் நடைமுறைப்படுத்தினாங்கண்டா, ஒரு ஒருங்கிணைப்பு ஏற்படணும். இப்ப உமர் அலி அல்லா நடைமுறைப்படுத்தினதுனால அது என்னவாகாது, ஃபரலாகாது. இன்னைக்கு வரைக்கும் தராவீஹ் வந்து சுன்னத்தே கிஃபாயா தான், ஜமாத்தோட தொழுகிறது. தராவி தொழுகிறது சுன்னத்தே முஅக்கதா. தராவிய ஜமாத்தோட பள்ளிவாசல் நடத்துறது சுன்னத்தே கிஃபாயா. சுன்னத்தே கிஃபாயானா என்ன? யாரோ கொஞ்சம் பேர் தொழுதா போதும், மற்றவன் வீட்டில் தொழுதாலும் தப்பு கிடையாது. அவன் மொத்தத்தில் அவன் தொழுகிறதா சுன்னத்தை. சரி, உமர் அலி அல்லா நடைமுறைப்படுத்தலாமா? உமர் அல்லாவுக்கு இந்த ரைட்ஸ் இருக்குதா அப்படின்னு கேட்டா, ரசூலுல்லாஹ் உமர் அலி அல்லாவுடைய விஷயத்தில் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அது ஒரு ரிவாயத் அடுத்து வருது பாருங்க. பைஹக்கி இமாம் சுனனுல் குப்ரால பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த அடுத்த ரிவாயத்து பாருங்க. ஹுதைஃபா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, கால கால ரசூலுல்லாஹி இக்தது, நீங்க என்ன செய்யுங்க, பின்பற்றுங்கள், பில்லதீன மின் பஅதி, எனக்கு பிறகு என்ன செய்யுங்க, நீங்கள் பின்பற்றுங்கள். யாரை? அபிபக்கர் உமர், அபூபக்கரையும் உமரையும் பின்பற்றுங்கள்னு சொல்லிட்டாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, தராவீகே உமர் அலி அல்லாஹ் ஏற்படுத்தல, தராவீஹ் ரசூலுல்லாஹ் தான் ஏற்படுத்தினாங்க. அந்த ஜமாத்து என்ற நடைமுறை ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல கைவிடப்பட்டுச்சு, ஃபரலாகி விடுமோ என்று ரசூலுல்லாஹ் விட்டுட்டாங்க. பிறகு ஃபரலாகாது மக்களுடைய நடைமுறையை கவனித்து உமர் அலி அல்லாஹ் என்ன செஞ்சாங்க, அதை ஜமாத்தோடு தளக்கூடிய நடைமுறையை என்ன செய்தார்கள், ஏற்படுத்தினார்கள், புதுப்பித்தார்கள். விளங்குச்சா? அப்ப என்ன சொல்ல, என்ன விளங்கிடக்கூடாது, தராவியா தராவி உமர் அலி தான் ஏற்படுத்தினாங்க அப்படி கிடையாது. புரிஞ்சா? அது ஜமாத்துடைய நடைமுறை கைவிடப்பட்டிருந்ததை உமர் அலி அல்லாஹ் மறுபடியும் என்ன செஞ்சாங்க, சரிப்படுத்தி முறைப்படுத்தினாங்க. சரி, இப்போ அடுத்து ரக்காத்துக்கு வருவோம். இப்போ ரக்காத்து என்ன சொல்றாங்க, இப்போ இது வரைக்கும் புரிஞ்சா? இப்போ ரமதானுக்கு என்று பிரத்யேகமான தொழுகை என்பது இருக்கிறது அப்படின்றது தெரியுது. அதுக்கப்புறம் ரசூல்லா வந்து ஜமாத்தோட தொழுதாங்க, ஃபரதாகி விடுமோ என்பதன் காரணமாக அதை ஜமாத்தோட தொழுகிற நடைமுறையை கைவிட்டார்கள். உமர் அலி அல்லாஹ் வந்து என்ன செஞ்சாங்க, பிரிஞ்சு பிரிஞ்சு தொழுதுன்ற சஹாபாக்கள் ஒரு காரியின் கீழே ஒரு ஜமாத்தாக ஒருங்கிணைத்தார்கள். புரிஞ்சா? அடுத்து ரகாத்து சம்பந்தப்பட்டு எட்டு ரகாத்துன்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன? யஸீது ஃபி ரமதான ஒலா ஃபி கைரிஹின்றது மூலியமாவே தெரியுது நம்ம இது தராவி சம்பந்தப்பட்டது இல்லைன்றது தெரியுது. சரி, இப்போ இருபது ரக்காத்து எந்த நடைமுறை அப்படின்னா நம்ம நம்முடைய நிலைப்பாட்டில் சில ஆதாரங்கள். முசன்னஃப் இப்னு அபி ஷைபான்ற கிதாப், இந்த முசன்னஃப் இப்னு அபி ஷைபா, முசன்னஃப் இப்னு அபி ஷைபா அதில் வரக்கூடிய ரிவாயத், புகாரி இமாமுடைய உஸ்தாத் இவங்க, இல்லை இந்த ஹதீஸின் ஆறு இமாம்களுடைய உஸ்தாதுல முக்கியமானவங்க முசன்னஃப் இப்னு அபி ஷைபா. அவங்களோட இதில் இப்னு அப்பாஸ் அலியுடைய ரிவாயத் வருது. இன்ன ரசூலல்லா இன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யுஸல்லி ஃபி ரமலான இஷ்ரீன ரக்அத்தன் வல் வித்ர. ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? இருபது ரக்காத்துகளையும் மேலும் வித்ரையும் தொழுகின்றவர்களாக இருந்தார்கள். அடுத்து பைஹக்கி இமாம் அஸ்ஸுனனுல் குப்ரால பதிவு செஞ்சிருக்காங்க. இப்னு அப்பாஸ் ரிவாயத்து, கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி ஃபி ஷஹ்ரி ரமலான ஃபி கைரி ஜமாஅத்தின் பி இஷ்ரீன ரக்அத்த வல் வித்ர. ஜமாஅத் இல்லாமல் ரசூலுல்லாஹ் ரமலானில் இருபது ரக்காத்து வித்ரையும் தொழுதார்கள். அடுத்து பைஹக்கி இமாமுடைய சுனன் நிறைய வருது. இது சும்மா ஒரு உதாரணத்துக்கு மூணு ஹதீஸ் போட்டிருக்கேன். ஆனா நாலு மதுஹபுடைய இமாம்களுடைய நிலைப்பாடு எத்தனை தான்? இருபது. அதனால தான் மக்கால என்ன செய்யறாங்க, இருபது தான் தொழு வைக்கிறாங்க. எங்கேயுமே என்ன செய்யல எட்டுன்றது. இதுல பாருங்க, சுனல் குப்ரா பைஹக்கியில பாருங்க ஒரு ரிவாயத்து போட்டிருக்காங்க. அலி ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு என்ன செய்வாங்கன்னா, தால் குர்ரா ஃபி ரமதான், ரமலான் வந்துட்டாலே காரிகள் எல்லாத்தையும் கூப்பிட்டுருவாங்க. ஃப அமர மின்ஹும் ரஜுலன், அதுல ஒரு காரிய என்ன செஞ்சிருவாங்க, ஏவுவாங்க. யுசல்லி பின்னாசி இஷ்ரீன் ரக்காத்தன், மக்களுக்கு என்ன செய்யுங்க, இருபது ரக்காத் தொழு வைங்கன்ட்டு. அந்த காரி மக்களுக்கு இருபது ரக்காத் தொழு வைப்பாரு. கான அலி ரலியல்லாஹு யூத்திரு பிஹிம், அலி ரலியல்லாஹு என்ன செய்வாங்க, நம்ம பார்க்குறோம்ல, இமாம் என்ன செய்யறாரு, லாஸ்டா வித்திரு தொழு வைக்கிறாரு, காரி வந்து இருபது ரக்காத் தொழு வைக்கிறாங்க. அப்ப இதுல இருந்து நமக்கு இருபது ரக்காத்துன்னு தெரியுது. அவங்க எட்டு ரக்காத்துன்னு சொல்லக்கூடிய ரிவாயத்துடைய நிலைப்பாடுன்றது இப்படித்தான் இருக்கு. என்னது, ரமலானும் சரி ரமலான் அல்லாத மாதத்திலும் சரின்றது நமக்கு தெரியுது. இதெல்லாம் ஓரளவு சில விஷயங்கள் போட்டிருக்கு. இன்னும் டீப்பாக நீங்கள் ஆய்வு செஞ்சால் நிறைய உங்களுக்கு கிடைக்கும்.
رباه عفوك إني للنور مدت يداي.